Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பாசிப்பருப்பை வச்சு ஒரு சூப்பரான அல்வா தாங்க நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கீங்க. இப்போ இதை இந்த ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துடலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதில் அதே கப்பால் பாசிப்பருப்பு எடுத்து அதே கப்பால் 3 கப் அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 விசில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு வந்து நல்லா மசிச்சு விடுற அளவுக்கு வெந்து வந்துருச்சு. பாருங்கள், நம்ம 5 விசில் வச்சோம்னா நல்லா அந்த மாதிரி வெந்து வந்துடும். இப்போ இதை அப்படியே நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஆற வச்சு நான் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கு பிறகு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம் மிக்சியில். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் அரை கப் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நெய் வந்து நல்லா கொஞ்சம் உருகி வரட்டும். நீங்கள் வெறும் நெய்யிலே செய்ய வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாதி அளவு எண்ணெயும் பாதி அளவு நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா இதை வறுத்து மட்டும் நம்ம எடுத்து எடுத்து கொஞ்சம் செவந்து வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ இதே நெய்யிலேயே ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு. நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு கூட சேர்த்து செய்யலாம். இப்போ இதிலே நல்லா அந்த மாதிரி வறுத்து விட்டுருங்க. அந்த நெய்யிலேயே அரை கப்புக்கும் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. கரெக்டாக நான் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நான் அந்த நெய்யில் வறுக்கும்போது இந்த கோதுமை மாவோட வாசனை வந்து நல்லா வரும். பாருங்கள், இப்போ இந்த வந்து கொஞ்சம் கலர் மாறி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கு பிறகு நம்ம அரைச்சோம் இல்லையா பாசிப்பருப்பு, அதை சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த கோதுமை மாவு இந்த பாசிப்பருப்பு இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நம்ம சேர்த்த நெய் எல்லாத்தையும் நல்லா உரிச்சிட்டு பாருங்கள், நல்லா உரிஞ்சிட்டு பாருங்கள். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா இந்த நெய்யிலையே நல்லா கலந்து விடுங்க. நம்ம ஏற்கனவே வந்து பாசிப்பருப்பு வந்து வேக வச்சது தான். இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். நம்ம வந்து 1.5 கப் அளவு சர்க்கரை சேர்த்துடலாம். 1.5 கப் அளவே கரெக்டாக இருக்கும் இனிப்பு. இப்போ ஒரு அரை கப் சேர்க்குறேன். இப்போ இது சர்க்கரை கரைஞ்சி இப்போ இது நல்லா கலந்து விடுங்க. இப்போ சர்க்கரை கரைஞ்சி நல்லா வந்து இந்த பாசிப்பருப்பு நல்லா இலகுன மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நம்ம சேர்த்து அந்த நெய் எல்லாமே பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் வந்து கேசரி கலர் தான் நான் எடுத்திருக்கேங்க. இதில் ஒரு பிஞ்சளவு சேர்த்து அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலர் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய்யில் வறுத்த முந்திரி சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். அது கரெக்டாக உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ அல்வா ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள், சூப்பரான சுவையான பாசிப்பருப்பு அல்வா ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.